இவிஎம் மெஷின் மூலம் தேர்தலை நடத்தி நீங்களே வெற்றி பெற்றதாக அறிவித்துக் கொள்ளாதே. மத்திய அரசுக்கு சூடு சொரணை ஏதாவது இருந்தால் ஓட்டு மெஷினை தூக்கி போட்டுவிட்டு வாக்குச்சீட்டிலே தேர்தல் நடத்து. அனுமதியோம் அனுமதியோம். வேறு மாநில தொழிலாளிகள் தமிழ்நாட்டில் ஓட்டு போட அனுமதியோம். நன்றி. அவங்க பீகாரில் போய் தாராளமாக போட்டுக்கிட்டோம், குப்புறப்படுத்து போடட்டும், கள்ள ஓட்டு போடட்டும், நல்ல ஓட்டு போடட்டும். எங்கள் ஓட்டில் எதுக்குப்பா கை வைக்கிறீங்க? எங்கள் ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கிறதுக்கு நீங்கள் யார்? இதான் உங்கள் ஏக இந்தியாவா? ஏப்ப விடுற இந்தியாவா? தமிழ்நாட்டெல்லாம் ஏப்பம் போட விட மாட்டான், போராட்டம் பயங்கரமாக வெடிக்கும். ஏன்னா நாங்கள் காவல்துறைக்கு எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம். அப்படின்னு இல்லை, கையெழுத்து வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி ரொம்பவும் ஆமாப்பா, அதை நம்ம கடைபிடிக்கணும்ல. இவ்வாணையில் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து வரையறைகளையும் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அதனால நம்ம எச்சரிக்கிறோம். அவ்வளோதான் இப்போதைக்கு செய்ய முடியும். நீ ஓட்டு கொடுத்தேன்னு வச்சுக்க, நடக்கிறதே வேற. நன்றி. ஆ, யாருப்பா பாட்டு பாட போறீங்க? வாங்க வாங்க. நமது இந்திய ஜனநாயக புலிகளை ஆதரிக்கும் the Democratic Tigers of India Thiru Arumugam அவர்கள் இப்போது அதெல்லாம் வேணாம்ப்பா. அப்பா யாரையும் திட்டாத, சரியா? எங்க ஓட்டெல்லாம் கை வைக்காத, சோத்துல கை வை கொடுப்போம் இல்லையா? ஆமாம், மைக்கு அது கையில் அங்கே தான் ஆன் பண்ணுவோம்.
இங்கு நடைபெறுகின்ற இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு இந்தியாவின் புலி, தமிழகத்தின் தலைமகன் எங்களுக்கு வழிகாட்டி இன்றைக்கு ஒரு சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி.